கண்டிப்பாக ஒற்றுமை ஓங்கி நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பீங்க. மாத ஆரம்பத்தில் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் உபாதைகள் இருக்குது, குடும்பத்திலும் சரி ஆரோக்கியத்திலும் சரி. மாத பிற்பகுதியில் ரொம்ப மேன்மையாக இருக்குது உங்களுக்கு. குடும்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாகாதிபதியான சுக்கிரன் 4இல் இருப்பது உங்களுக்கு இடத்தால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் உண்டாகும். அதனால் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் போகாத கோயில் இல்லை, வணங்காத சாமி இல்லை, ஒன்றாத பரிகாரம் இல்லை, அந்தமாரி இருந்த நீங்கள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்கு உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நீண்ட நாளாக மாப்பிள்ளை கடை வரவே இல்லையே வரவே இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்த பெண்களுக்கு கூட இந்த மாதம் குலதெய்வம் அருளால் இந்த மாதம் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் பிடிச்ச மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளையோ, கம்பெனி வேலை மாப்பிள்ளையோ, இல்லை தொழிலதிபரோ, நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிருக்கிற மாப்பிள்ளை உங்களுக்கு. குரு வாழ்க, குருவே துணை. இக்காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள், ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் இன்று நாம் பார்ப்பது 2024ஆம் வருடம் தமிழ் மாத பலன், அதாவது கார்த்திகை மாத பலனை நாம் இன்று பார்க்க போகிறோம். kanni rasi அன்பர்களே, நண்பர்களே, நாம் இப்பொழுது கார்த்திகை மாதம் பலாபலன்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கிறது வாருங்கள் விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் விருச்சிகத்தில் சூரியனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியில் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு வரும். கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல், உடல் உபாதைகள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் உங்கள் உணவு பழக்கத்தை கொஞ்சம் மாற்றிக்கொண்டு அந்த ஆரோக்கியம் சின்ன சின்ன பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அதே போல் சுடதண்ணி குடிக்கலாம். இரவில் பழம் சாப்பிடலாம். படுக்கிறதுக்கு முன்னாடி பழம் சாப்பிட்டு படுக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த ஆரோக்கியத்தில் வந்து மன சோர்வு, ஆரோக்கிய பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதம் இருக்கிறதுனால நீங்கள் அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். மற்றபடியாக குடும்பத்திலும் கொஞ்சம் ஒற்றுமை கம்மியாக இருக்கிறது. எப்படி குடும்பத்தில் பொண்டாட்டிக்கு பேச்சுக்களை, பசங்க கேட்கல, அதெல்லாம் வாய் எடுத்து விட்டாலே ஒரு சண்டைக்கு வராங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்க, என்ன உடைய ஒரு குழப்பத்தில் இருக்கிறீங்களா? இந்த மாதத்தில் கொஞ்சம் அது மாதிரி சில பிரச்சனைலாம் வரும். அந்த பிரச்சனைலாம் இந்த மாதம் 10 தேதிக்கு மேலே உங்களுக்கு கார்த்திகை மாதம் 10 தேதிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள ஒற்றுமையெல்லாம் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு கண்டிப்பாக ஒற்றுமை ஓங்கி நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பீங்க. மாத ஆரம்பத்தில் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் உபாதைகள் இருக்குது, குடும்பத்திலும் சரி ஆரோக்கியத்திலும் சரி. மாத பிற்பகுதியில் ரொம்ப மேன்மையாக இருக்குது உங்களுக்கு. குடும்பத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாகாதிபதியான சுக்கிரன் 4இல் இருப்பது உங்களுக்கு இடத்தால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். இடம் வாங்குறது விற்கிறதுல இதை மாதிரி எதாவது இருந்தால் கொஞ்சம் இடம் அதெல்லாம் ஆதாயம் இருக்கும். குடும்பத்தில் ஒரு பெண்களால் ஒரு ஆதாயம் இருக்குது உங்களுக்கு.
இதுவரை முயற்சி தடைகள் எல்லாமே கொஞ்சம் இந்த மாதம் விலகி ஒரு முன்னேற்ற பாதைக்கு உங்களை எடுத்து சொல்கிறதுக்கு இந்த மாதத்தில் வந்து ஒரு அற்புதமான இருக்கிறது. இது வந்து தடைகள்லாம் விளங்கி ஒரு முன்னேற்ற பாதை நீங்கள் செல்ல போகிறீங்க. உங்களுடைய உடன்பிறப்பால் கொஞ்சம் சங்கடங்கள் வர இருக்குது. அண்ணன் தம்பி பேசலை, அக்கா தங்கச்சி பேசலை, கொஞ்சம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்குதுங்க ஐயா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத பிற்பகுதியில் வந்து விலகி அவங்களே பேச வருவாங்க. அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் விடுபட்டு கொஞ்சம் மன நிம்மதி பெறுவீங்க. நீங்கள் உங்களுடைய புதன் பகவான் சூரியன் பகவான் சேர்ந்து இருப்பதனால் இந்த முக்கியமாக இந்த மாதத்தில் படிப்பு வந்து நல்லா இருக்கும் ஐயா. இருக்குது கன்னிராசி படிக்கும் மாணவர்கள் கண்டிப்பாக படிப்பு வந்து மேலே வாங்கியிருக்கும். படிப்பால் இருந்து வந்த மந்த நிலை மாறி கொஞ்சம் சிறப்பாகவே இந்த மாதம் படிப்பாங்க. பரீட்சையில் வந்து எக்ஸாம் நல்ல மார்க் வாங்குவாங்க. ரேங்க்கை கூட 4வது இடத்துல இருக்கிற ரேங்க்கு 3வது இடத்துக்கு, 3வது இருந்து 2வது ரேங்க்கு, 2வது இடத்துக்கு ஃபஸ்ட் ரேங்க், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக இருக்கிறதுனால படிப்பு நல்லா அருமையாக இருக்குதுங்க. இந்த மாதம் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியத்தும் நல்லா இருக்குது. உங்களுக்கு பிள்ளைகள் உங்கள் பேச்சு கொஞ்சம் கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் முரடு பண்ணுவாங்க. கொஞ்சம் நீங்கள் தான் விட்டு கொடுத்து அவங்கள அவங்க போக்கிலே போயிட்டு பசங்களை வந்து வழி கொண்டு வந்து பக்குவமாக நீங்கள் அவங்கள பயன்படுத்தி உங்கள் பேச்சு கொண்டு வர பேசும்போது உங்களுக்கு அன்பாக உங்களோட பேசுவாங்க, ஆதரவாக பேசுவாங்க. பிள்ளைகள் உங்களுக்கு அந்த தொல்லையும் கொடுக்க மாட்டாங்க. அதே உங்களுக்கு பிள்ளை பாக்கியம் கேட்டு வர இந்த காத்திருக்கிறவர்களுக்கு இந்த மாதம் ஒரு அருமையாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். புத்திர பாக்கியம் உண்டாகும். அதனால் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் போகாத கோயில் இல்லை, வணங்காத சாமி இல்லை, ஒன்றாத பரிகாரம் இல்லை, அந்தமாரி இருந்த நீங்கள் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்கு உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் வந்து சின்ன சின்ன உபாதைகள், கை வலி, கால் வலி இதெல்லாம் இருந்தெல்லாம் விலக போதும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து மனஸ்தாபங்கள் விலகி, இதுவரை மனஸ்தாபங்கள் நிறைய இருந்தது. கணவன் மனைவி உங்களுக்குள்ளே வெளியே சொல்ல முடியாத நிறைய ரகசியங்களை உள்ளே போட்டு வச்சுட்டு இருந்தீங்க. அதெல்லாம் மனசு விட்டு பேசுங்க. பாரம் மனசுக்குள்ள இருக்கிற பாரத்தை குறைங்க. அந்யோன்யம் கணவன் மனைவி கூட வந்து ஒற்றுமையாக ஒன்றுக்கு ஒன்று கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுங்க. மனபாரத்தை குறைங்க. இந்த அதனால் வந்து உங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஓங்கும். கணவன் மனைவிக்குள்ளே அந்த ஒற்றுமை ஓங்கும். இந்த ஈகோ பிரச்சனை ஒன்று இருக்குது இல்லையா, அந்த ஈகோ பிரச்சனை ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்தீங்களாக்கா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி கன்னிராசிங்களுக்கு கொஞ்சம் மென்மையானவங்க தான். நீங்கள் கண்டிப்பாக விட்டு கொடுத்தா நீங்கள் போகிறது ரொம்ப சிறப்பு. ஈகோ இல்லாமல் இருப்பது ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. திருமணத்துக்கு காத்திருக்க கன்னிராசி அன்பர்கள் திருமணத்துக்காக வரன் பார்த்து கொண்டு இருப்பார்கள். ஆண்கள் பெண் கிடைக்கவில்லை என்று ஏங்கிக் கொண்டு இருந்தவர்களெல்லாம் இந்த மாதம் அருமையான இடத்துல பொண்ணு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல இருந்து, வசதி வாய்ப்பு நிறைந்த இடத்துல இருந்து, வேலையில் இருக்கிற பொண்ணே உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. நீங்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு ஒரு பொண்ணு காட்ட போகிறாரு. அந்த பொண்ணு அமைய போகுது. சுபகாரிய வீட்டில் நடக்க போகிறது. அதனால் வந்து அந்த கல்யாணம் அந்த தடை விலகி சுபம் நடக்க போகுது. அதே மாதிரி திருமணத்தை காத்திருக்கும் பெண்கள், நீண்ட நாளாக மாப்பிள்ளை கடை வரவே இல்லையே வரவே இல்லைன்னு ஏங்கிட்டு இருந்த பெண்களுக்கு கூட இந்த மாதம் குலதெய்வம் அருளால் இந்த மாதம் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் பிடிச்ச மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளையோ, கம்பெனி வேலை மாப்பிள்ளையோ, இல்லை தொழிலதிபரோ, நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிருக்கிற மாப்பிள்ளை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் அமைய பெற்று நீங்கள் சந்தோஷப்பட போகிறீங்க. பத்திரிக்கை அடிக்க போகிறீங்க. கல்யாண பத்திரிக்கை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அதனால் வந்து இந்த மாதத்தில் சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக வீட்டில் நடக்குது. இவ்வளோ நாள் இந்த தடைகள் இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை ஒளி பட்ட உடனே வீட்டில் அந்த தடைகள்லாம் விளங்கி கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குது. அதனால் வந்து பெண்களுக்கும் ஆண்களும் சரி சுபகாரியம் கண்டிப்பாக நடக்குது. இது வண்டி வாங்கணுங்களா? லேடிஸ் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்கூட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த முறை கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். அதுக்கெல்லாம் அனுகூலம் நல்லா இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக லேடிஸ் வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டுன்னு வண்டி ஓட்டுங்க. அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். வண்டி உங்களுக்கு வந்து வாங்கிறதுக்கு அமோகமாக இருக்கிறது. உங்கள் பேரில் இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும்னு இருந்தாலும் கண்டிப்பாக வாங்கலாம். அதாக அமைப்பு நல்லா இருக்கிறது. சொத்துலேருந்து பிரச்சனைகள் சிம்மராசினியர்களுக்கு சொத்தால் இந்த பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதாவது இருந்தாலும் இந்த மாதம் அது வந்து முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பேச்சுவார்த்தை மூலியம் அவங்களுமே பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. அந்த வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திக்கின்னு இந்த கேஸு வம்பு வழக்கெல்லாம் முடிச்சுக்கிறதுக்கு நல்லா சாதகமாக இருக்குது. அதனால் அந்த மாதத்தில் வந்து அதையும் நீங்கள் முடிச்சுக்கலாம். முடிச்சுக்கிட்டு திருவண்ணாமலை தீபம் ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க. உங்கள் முகத்தில் சந்தோஷம் பிறகும். அதனால் அருமையான வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்குது. அரசாங்கத்தில் வந்து ஒரு நல்ல செய்தி வரப்போகுது. அரசாங்கத்துலேருந்து நீங்கள் ரிசல்ட்டு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருமா, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, பாஸ் ஆகிட்டுனே, வேலை எப்போ கிடைக்குமோ வருமா வராதான்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா செய்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது. நீங்கள் தேர்ந்தெடுத்த பிளேஸில் நீங்கள் போய் ஜாயின் பண்ண போகிறீங்க வேலைக்கு. அதனால் வந்து உங்களுடைய அந்த உலகமே பாராட்டுற அளவுக்கு, சொந்தக்காரே பாராட்டுற அளவுக்கு, இவன் வேலைக்கு போவானா, அந்த பொண்ணு வேலைக்கு போவானா நினச்சின்னு இருந்தவங்களாம் ஒரு மூக்கு மேலே வேலை வைக்கிற அளவுக்கு நீங்கள் போய் வேலையை ஜாயின் பண்ணி ஒரு ஆச்சரியத்தை கொடுக்க போகிறீங்க. அப்பா அம்மா சந்தோஷப்படுற அளவுக்கு நீங்கள் வேலையை சம்பளம் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுக்க போகிறீங்க. இந்த மாதம் கண்டிப்பாக வேலையை ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அருமையாக இருக்கிறது உங்களுக்கு. அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்களா, வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னாக்காக உங்களுக்கு வெளிநாட்டில் வெளி மாநில வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிறதுனால அது கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துங்க. வெளியூர்லேருந்து வரணும்னு நினைக்கிறீங்களா வீட்டுக்கு பார்க்கறதுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக அமைப்பு இருக்குது, நல்லா இருக்குது, வாய்ப்பு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து வீட்டில் வந்து சொந்தக்காரங்களும் உற்றார் உறவினர் கூட எல்லாரையும் பார்க்கலாம். சொந்தக்கார வீட்டுக்கும் போயிட்டு வரலாம். சொந்தக்காரங்க வீட்டில் போயிட்டு இனிப்பு பலகாரம்லாம் வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷம் பார்த்துட்டு வரலாம். அமைப்பு எல்லாருடைய ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு இந்த மாதத்தில் பெரியவங்க ஆசீர்வாதம், வீட்டில் இருக்குங்க பெரியவங்க வயசானவங்க எல்லோரும் நீங்கள் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கலாம். அவங்களுக்கு வேண்டிய துணிமணிலாம் வாங்கி தரலாம். ஸோ இதெல்லாம் வந்து சிம்ம ராசி, இந்த kanni rasi ஆளுங்களுக்கு அருமையாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் உங்கள் குலதெய்வம் அருளால் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.